மருத்துவக் கல்விக்கு தேவையான மொழிகளில் ஒன்று. மேலும் ஜூண்டி ஷப்பூர் அவர்களுடைய தலையாய அறிவுக்கூடம். ஒரு நோயுற்ற ஏமன் அரசன் தாயிஃபுக்கு வந்து அங்கு ஜூண்டி ஷப்பூரில் கற்றுத்தேறிய ஹாரிஸ் பின் காலத்திடமே சிகிச்சை பெற்றார். அக்காலத்தில் அது சிறந்த மருத்துவக் கல்லூரியாக இருந்தது. முகம்மதே கூட ஹாரிஸ் பின் காலத்திடம் நோயாளிகளை அனுப்பி வைப்பார். முகம்மதின் காலத்திலேயே அலெக்சாண்டிரியாவில் ஒரு புது மருத்துவக் கல்லூரி அமையப்பெற்றது. அங்கு கேலனின் பதினாறு புத்தகங்கள் இடம்பெற்றிருந்தன. இதிலிருந்து முகம்மதிற்கும் அவரோடு இருந்தவர்களுக்கும் அரிஸ்டாட்டில், ஹிப்போக்ரட்டிஸ் மற்றும் கேலன், இது தவிர ஹாரிஸ் பின் காலத் இன்னும் அக்காலத்தில் வாழ்ந்த வேறு சில மருத்துவர்கள் மூலம் அன்றைய கருவியல் கோட்பாடு அறிவை பெற்றுக்கொள்ள ஏராளமான வாய்ப்பிருந்ததை பார்க்கிறோம். குரானின் மக்காவில் இறங்கிய கடைசி அத்தியாயங்களில் ஒன்றான நாற்பதாவது அத்தியாயம் அறுபத்தி ஏழாவது வசனத்தில், அவனே உங்களை மண்ணிலிருந்தும் பிறகு சொட்டு விந்தணுவிலிருந்தும் பிறகு அட்டை போன்ற தசையிலிருந்தும் படைத்தான், இதை நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடும் என்றால். மேலும் ஹஜ் என்ற அத்தியாயத்தில், ஓ மனிதர்களே, உங்களுக்கு மறுமையை பற்றிய சந்தேகம் இருப்பின் உங்களை நாம் மண்ணிலிருந்து படைத்தோம் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். ஆகவே எதை விளங்கிக் கொள்ள அல்லது எதை சிந்திக்க வேண்டுமென நான் கேட்டால் அதில் தப்பில்லையே. இதோ மீண்டும் குரானுடைய கட்டங்களை பாருங்கள். நுத்ஃபா விந்தனு, ஆலக்கா சதைக்கட்டி, முதுகா துண்டு இறைச்சி, அதாம் எலும்புகள், மேலும் எலும்பை தசைகளால் போர்த்துவது. பதில் தெளிவாக தெரிகிறதல்லவா? அந்த நேரத்தில் பொதுவாக அறியப்பட்டிருந்த விஷயங்களைப் பற்றிய மக்கள் விளங்கியும் இருந்தார்கள். கிரேக்க மருத்துவர்களால் விவரிக்கப்பட்டிருந்த கருவியல் கோட்பாடுகளே அவை. முகம்மதோடு இருந்த அனைவரும் கிரேக்க மருத்துவர்களின் பெயர்களை அறிந்திருந்தார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் கிரேக்க மருத்துவர்களின் கருவியல் கோட்பாட்டை விளங்கியிருந்தார்கள். அவர்கள் ஆண் விந்தும் பெண்ணினுடைய மாதவிலக்கு ரத்தமும் தசைக்கட்டியாக மாறி பிறகு குழந்தையாகிறது. ஒரு கட்டத்தில் உருவம் அமைந்தும் அமையாததுமாக சிசுவின் நிலை இருந்தது. எலும்புகளே முதலில் உருவாகி பிறகு அது தசைகளால் மூடப்பட்டது. இப்படி பொதுவாக அன்று அறியப்பட்ட விஷயங்களைத்தான் அல்லாஹ் தனது அத்தாட்சிகளாக சுட்டிக்காட்டி தன்னை நோக்குமாறு அழைக்கிறான். இந்த கருவியல் சம்பந்தமாக அன்று பொதுவாக வைக்கப்பட்டிருந்த கருத்து உண்மையானதல்ல. முகம்மதுக்கு பிந்தைய காலத்து மருத்துவர்களை பார்ப்போம். அதில் இரண்டு பிரபலமான மருத்துவர்கள் உள்ளனர். ஆனால் இந்த விஷயத்தில் குரானின் தாக்கம் இவர்கள் மீது இருக்கவில்லை. ஆயினும் நம்பிக்கையும் அரிஸ்டாட்டில், ஹிப்போக்ரட்டிஸ், கேலன் ஆகியோரின் கோட்பாடுகளை கிபி ஆயிரத்தி அறுநூறு வரை அக்காலத்தில் அரபுக்கள் மத்தியில் நிலவி வந்திருக்கிறது. தற்காலத்திய ஷபீர் அலி போன்றோர் கூறுவது போல குரானின் அலக்க என்ற சொல்லுக்கு அட்டை போன்ற பொருள் என்பதை குரானுக்கு பிந்தைய காலத்தில் வந்த இந்த மருத்துவர்கள் சொல்லவில்லை. மாறாக இதற்கு நேர்மாறான கருத்தை கொண்டுள்ளனர். அன்றைய இந்த கிரேக்க மருத்துவர்களின் கோட்பாட்டையே குரான் பேசுகிறது. கிரேக்க மருத்துவர்களின் கோட்பாட்டின் ஒரு விளக்கம் போலவே குரானின் கருத்தும் இருக்கிறது.
அவிசீனா என்ற அலி இப்னு சீனாவின் கருத்துப்படி இரண்டு அம்சங்களிலிருந்து மனித உருவாக்கம் நடைபெறுகிறது. ஒன்று ஆணின் விந்து, இரண்டாவது பெண்ணின் விந்து. மாதவிலக்கின் முதல் பாகம். இதிலிருந்து அரிஸ்டாட்டில் மாதவிடாய் இரத்தத்தை என்ன சொன்னாரோ அதையே இப்னு சீனாவும் பெண் விந்து என்று பேசுகிறார். இன்றைய நவீன ஐரோப்பியர்களை பொறுத்தவரை இப்னு சீனா ஒரு மிகப்பெரிய தத்துவ ஞானி, விஞ்ஞான மேதை என்றெல்லாம் ஏற்றுக்கொள்ளச் செய்வது என்பது மிகவும் கஷ்டமான காரியம். இப்போது நாம் இப்னு கைமா சௌஜியாவை பார்ப்போம். கருவியல் சம்பந்தமாக குரானுக்கும் கிரேக்க மருத்துவத்திற்கும் இடையே இருந்த உடன்பாட்டை தன் கோட்பாட்டுக்கு சாதகமாக்கிக் கொண்டார். அவர் எழுத்து போதிய அளவு தெளிவாக இல்லை. ஹிப்போக்ரட்டிஸின் கருத்துக்களை ஊதா வண்ணத்திலும் குரான் வசனங்களை பளிச்சென்ற பச்சை வண்ணத்திலும் ஹதீஸை அடர்ந்த ஊதா வண்ணத்திலும் இவற்றின் விளக்கங்களை சிவப்பு வண்ணத்திலும் அவருடைய சொந்த கருத்துக்களை நீல பச்சை வண்ணத்திலும் குறித்து வைத்திருக்கிறார். கிதாபுல் ஜின்னா என்ற நூலின் மூன்றாவது அத்தியாயத்தில் ஹிப்போக்ரட்டிஸ் சொல்வதாக இப்படி குறிப்பிடுகிறார். விந்து மெல்லிய சவ்வுக்குள் இருப்பதாகவும் தாயின் இரத்தத்தினால் அது வளர்ந்து கருப்பைக்குள் இறங்குவதாகவும் குறிப்பிடுகிறார். சில சவ்வுகள் ஆரம்பத்திலேயே உருவாகின்றன, மற்றவை இரண்டாம் மாதத்திலும் வேறு சில மூன்றாம் மாதத்திலும் உருவாகின்றன. இந்த கருப்பைக்கு ரத்தம் இறங்குகிறது என்ற வார்த்தையை ஹிப்போக்ரட்டிஸ் கண்ணாடி ஒளிவில்லையில் நாம் பார்த்தோம். இதையே கடவுளும் குரானின் முப்பத்தொன்பதாவது அத்தியாயம் ஆறாவது வசனத்தில், அவன் உங்கள் அன்னையரின் வயிற்றில் மூன்று இருட்திரைகளினுள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு வடிவம் கொடுத்துக் கொண்டிருக்கிறான். அதன் பிறகு தன்னுடைய சொந்த கருத்தை சொல்கிறார். இந்த ஒவ்வொரு சவ்வும் ஒரு இருளுக்குள் அமைந்திருப்பதால் படைப்புகளின் படித்தரங்களையும் ஒரு நிலையிலிருந்து இன்னொன்றுக்கு மாறுவதையும் குறிப்பிடும் இறைவன் சவ்வுகளுக்குள் உள்ள இருளையும் சுட்டிக்காட்டுகிறான். அநேக குர்ஆன் விரிவுரையாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், வயிற்றுக்குள்ளே உள்ள இருள், கருப்பைக்குள்ளே உள்ள இருள், பனிக்குடத்துக்குள்ளே உள்ள இருள். இப்போது இரண்டாவது உதாரணத்தில் ஹிப்போக்ரட்டிஸ் சொல்வதை நாம் பார்ப்போம். வாய் தானாகவே திறந்து விடுகின்றது, மூக்கும் காதுகளும் தசையிலிருந்து உருவாகி விடுகின்றன, காதுகள் திறந்து விடுகின்றன, கண்கள் தெளிவான நீர்மத்தால் நிரப்பப்பட்டுள்ளன. நபி வழக்கமாக சொல்வார், எவன் என் முகத்தை படைத்து வடிவமைத்து கேட்கும் சக்தியையும் பார்க்கும் சக்தியையும் தந்தானோ, இன்னும் இப்படி அடுக்கிக் கொண்டே போவார். இப்போது ஹிப்போக்ரட்டிஸை மறுபடியும் பார்ப்போம். இது இரண்டாவது கட்டத்தில் உள்ளது. நான் வாசித்த அதேதான். ஹிப்போக்ரட்டிஸ் சொன்ன சவ்வை சுற்றி தாயின் ரத்தம் இறங்குகின்ற விஷயத்தை இப்னு கைம் குறிப்பிடுகின்றார். அவர் பேசுவது நாம் ஏற்கனவே பார்த்தது மாதிரிதான். ஏனெனில் முகம்மதின் காலத்தைச் சார்ந்த படித்தவர்கள் கிரேக்க மருத்துவத்தை தெரிந்து வைத்திருந்தார்கள். எப்படி ஆயினும் நாம் இன்று முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், கிரேக்க மருத்துவ கோட்பாட்டில் எந்த திருத்தத்தையும் குரான் செய்துவிடவில்லை என்பதைத்தான். ஆகையால் ஹே, இங்கு பாருங்கள், நீங்கள் சொன்னதெல்லாம் தவறு. அலக்க என்றால் தொத்திக் கொண்டிருப்பது அல்லது அட்டை போன்ற ஒன்று என்று கூக்குரலிட வழியில்லை. அதற்கு மாறாக இந்த விஷயத்தில் குர்ஆனும் கிரேக்க மருத்துவமும் கருவியல் விஷயத்தில் உடன்பட்டிருப்பதை அவரால் காட்ட முடியும். அந்த உடன்பாடு பிழைதான். இந்த விஷயத்தில் கடைசி ஆதாரமாக கிபி ஆயிரத்தி இருநூறில் வெளியான குர்ஆன் விளக்கத்தை பார்ப்போம். இதோ அதனுடைய மொழிபெயர்ப்பு. இதோ குர்ஆனின் விளக்கத்தை பார்க்கலாம். அலக்க என்றால் ஒரு துண்டு இரத்தக்கட்டி என்றுதான் அவர் சொல்கிறார். குர்ஆனிலிருந்துதான் அவர் சொல்கிறார். இரத்தக்கட்டி என்கிறார், பிறகு இறைச்சி துண்டு என்கிறார். அவர் தரும் விளக்கங்கள் எல்லாம் குர்ஆனிலிருந்துதான் சொல்கிறார். வாய் கொள்ளக்கூடிய அளவிலான மெல்லப்பட்ட இறைச்சி துண்டு என்றெல்லாம் அவர் தொடர்ந்து பேசுகிறார். இந்த ஆய்வின் துவக்கத்தில் நான் குறிப்பிட்டது போல கட்டம் கட்டமாக கரு உருவாவது என்ற கோட்பாடு நவீன காலத்தைச் சேர்ந்ததே. அதேபோல் குரானிலும் கட்டம் கட்டமாக கரு உருவாவது பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் அரிஸ்டாட்டில், ஹிப்போக்ரட்டிஸ், இந்திய மருத்துவ உறுப்பினர்கள் மற்றும் கேலன் இவர்கள் அனைவருமே கட்டம் கட்டமாக கரு உருவாவதை பற்றி குரானுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பேசிவிட்டார்கள். குரான் வந்த பிறகு கட்டம் கட்டமான கரு உருவாக்கம் பற்றி அது குறிப்பிட்டிருப்பது கிரேக்க மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளதே. அதேபோல் கேலன் போதித்திருப்பதும் இதே விஷயத்தைத்தான். இதைத்தான் இப்னு சீனாவும் இப்னு கைமும் கற்பித்தார்கள். எலும்பின் கட்டத்தை பொறுத்தவரையில் டாக்டர் மூர் அவருடைய பாடப்புத்தகத்தில் தக்க முறையில் சுட்டிக்காட்டியிருப்பது போல தசை நாளங்களிலிருந்து உருவாகும் அதே நேரத்தில் எலும்பு குருத்துகளும் உருவாகின்றன. மொத்த எலும்பு கூடும் உருவாகிவிட்ட பிறகு அதனைத் தொடர்ந்து தசைகள் எலும்பை சுற்றி போர்த்த ஆரம்பி.